Welcome to fantasy stories. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைனா பண்ணிட்டு லைக் போடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 25. தூங்கிக் கொண்டிருந்த ரஞ்சிதா ஏதோ ஒரு அழுகுரல் கேட்டு எழுந்து வெளியே வந்து பார்க்கிறாள். அப்பொழுது மாடிப்படிகள் அமர்ந்து அழுது கொண்டிருந்த தன் கணவனை பார்த்ததும் அவளது உடல் நடுங்க ஆரம்பித்தது. பயத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் தவிப்புக் கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் அழுது கொண்டிருந்த அவளுடைய கணவன் அழுகையை நிறுத்திவிட்டு நேராக எழுந்து அவளை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அவன் ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கும் பொழுது அவளது உயிர் அவளை விட்டு பிரிவது போல அவளுக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டது. அதனால் அவள் அசைய முடியாமல் சிலை போல அப்படியே பயத்தில் உறைந்து போய் நின்று கொண்டிருந்தாள். உடனே ரஞ்சிதா வேகமாக வீட்டின் உள்ளே ஓட ஆரம்பித்தாள். அவள் ஓடும்போது அவளுக்கு பின்னால் அவளுடைய கணவன் ஓடாத ரஞ்சிதா நில்லு என கூறிக்கொண்டே அவளை பின்தொடர்ந்தான். வேகமாக வீட்டினுள்ளே ஓடியவள் வீட்டின் கதவை தாழ்த்திக் கொண்டு முந்தானையை கொண்டு பயத்தில் தனக்கு ஏற்பட்ட வியர்வையை துடைத்துக் கொண்டு தன் கணவன் குரல் கேட்கிறதா என பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் எந்த ஒரு சத்தமும் வரவில்லை. பிறகு தன்னுடைய வீட்டிலுள்ள அனைத்து லைட்டையும் போட்டுக்கொண்டு வீட்டின் நடுவில் அமர்ந்திருந்தாள். அவளுடைய கணவன் கதவை தட்டுகிறானா அல்லது அவனது குரல் கேட்கிறதா என பார்த்து கொண்டே அமர்ந்து இருந்தாள். ஆனால் எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் அந்த இடமே அமைதியாக இருந்தது. பயத்தில் ரஞ்சிதாவின் இதய துடிப்பு அவளுக்கு தெளிவாக கேட்கும் அளவிற்கு நிசப்தம் நிலவியிருந்தது. அப்பொழுது அவள் பின்னால் யாரோ இருப்பது போல அவளுக்கு தெரிந்தது. அவள் மெல்ல தன் தலையை மெதுவாக திருப்பிக் கொண்டிருக்க அவளுடைய கணவன் பின்னால் அமர்ந்து கொண்டு, என்கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம் நினைச்சியா ரஞ்சிதா என கூறிக்கொண்டே ஒரு பயங்கரமான சிரிப்பு சிரித்தான். அதை பார்த்ததும் ரஞ்சிதாவின் உயிர் ஒரு நிமிடம் அவளை விட்டு பிரிந்தது. உடனே ரஞ்சிதா பயத்தில் அலறி அடித்துக் கொண்டு கண் விழித்து எழுந்தாள். ச்சே, இவ்வளவு நேரம் கனவு கண்டிருக்கிறோம் என நினைத்து கொண்டு தன்னைத்தானே ஆறுதல் படுத்திக் கொண்டாள். என்ன இது விடியற் காலையில ரொம்ப மோசமான கனவு வந்திருக்கு என நினைத்து கொண்டு அமர்ந்திருந்தாள். அது கனவாக இருந்தாலும் அதனால் ஏற்பட்ட தாக்கம் இன்னும் அவளை விட்டு குறையாமல் இருந்தது. அவளது இதயம் வேகமாக துடித்துக் கொண்டிருந்தது. உயிரோடு இருக்கும் பொழுதுதான் நம்மள அவர் நிம்மதியாக வைத்திருக்கிறார், செத்ததுக்கப்புறம் கூட இப்படி கனவில் வந்து டார்ச்சர் பண்றான் என தன் கணவனை நினைத்து கொண்டு அமர்ந்திருந்தாள் ரஞ்சிதா. அதன் பிறகு அவள் எப்படி இந்த வீட்டில் தனியாக இருப்பது என யோசித்துக் கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் மீண்டும் ரஞ்சிதாவின் வீட்டுக்கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. அதை கேட்டதும் அவரது இதயம் நின்றுவிடும் போல இருந்தது. தான் கண்ட கனவு நிஜத்தில் நடக்க ஆரம்பித்து விட்டதா என புரியாமல் பயப்பட ஆரம்பித்தாள். கதவு மீண்டும் மீண்டும் தட்டப்படும் சத்தம் கேட்டுக்கொண்டிருப்பதால் கதவை திறக்கலாமா வேண்டாமா என தெரியாமல் பயத்தில் ரஞ்சிதாவின் கை கால்கள் நடுங்கின. ஒரு கட்டத்திற்கு மேல் அவள் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு மெதுவாக கதவின் அருகே சென்றாள். அப்பொழுது வெளியிலிருந்து ஹலோ ரஞ்சிதா, இருக்கீங்களா என்று தீரனின் குரல் கேட்டு சற்று நிம்மதியடைந்தாள். உடனே அவள் வேகமாக சென்று கதவை திறந்தாள். கதவை திறந்ததும் தீரன் நின்று கொண்டிருந்தான்.
ரஞ்சிதாவிற்கு ஏற்பட்ட பயம் இன்னும் குறையாமல் இருந்தது. அவளது உடல்கள் நடுங்கிக் கொண்டிருந்தன மற்றும் அவளது முகத்திலிருந்த வியர்வை அவளுடைய பயத்தை அப்படியே வெளிக்காட்டியது. என்ன ரஞ்சிதா, உங்க வீட்ல ஏதோ சத்தம் கேட்டுச்சு, ஏதாவது பிரச்சனையா என்று தீரன் கேட்டதும் ரஞ்சிதாவால் பதில் சொல்ல முடியவில்லை. அவள் வார்த்தைகளை மென்று முழுங்கினாள். சார், சார், அது அது இல்லைங்க சார், ஏதோ ஒரு கெட்ட கனவு, அதான் பயந்துட்டேன் என்று வார்த்தைகளை பாதி விழுங்கியபடி கூறினாள். ரஞ்சிதா நன்றாக பயந்திருப்பதை பார்த்த தீரன், இங்க யாருமே இல்ல, எதுவும் இல்ல, உங்க வீட்ல யாரும் இல்லாததுனால உங்களுக்கு தனியா இருக்கிறதுனால இது மாதிரி தோணுது, மத்தபடி ஒன்னும் இல்ல, நீங்க நிம்மதியா போய் படுத்து தூங்குங்கள் என்று கூறிவிட்டு அவன் அந்த வீட்டை விட்டு வந்தான். ஆனால் ரஞ்சிதாவால் தூங்க முடியவில்லை. தன் கணவன் கனவில் வந்ததால் ஒருவேளை அவன் தன்னை பழிவாங்க துடிக்கிறானோ என மனதிற்குள் நினைத்து கொண்டு தவித்தாள். பொழுது விடிந்ததும் ஒரு நல்ல மந்திரவாதியை சென்று பார்க்க வேண்டும் என நினைத்தாள். எப்பொழுது முடியும் என காத்திருந்தாள். ஆனால் அது மிக நீண்ட நேரமாக அவளுக்கு தெரிந்தது. அதிகாலை 5 மணிக்கு முழித்து கொண்டவள் ஒரு மணி நேரம் கூட அவளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஒரு மணி நேரமும் ஒரு யுகம் போல அவளுக்கு கடந்தது. அப்பொழுது அவள் பொழுது விடிவதற்கு முன் தன் மனதில் பல கேள்விகளை பல குழப்பத்தையும் தனக்குத்தானே ஏற்படுத்திக் கொண்டாள். அது மட்டுமில்லாமல் தன் மனதில் ஏற்பட்ட கேள்விகளுக்கு பதில் எங்கு சென்று கண்டுபிடிப்பது என தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள். அவள் நினைத்தது போல ஒரு வழியாக பொழுது விடிந்தது. நேராக அவரது கால்கள் சிவனேசனின் வீட்டை நோக்கி நடந்தன. மாயாவை சென்று பார்த்தால் ஏதாவது ஒரு வழி கிடைக்கும், தனக்கு இந்த ஊரில் இருக்கும் ஒரே தோழி அவள் மட்டும்தான் என நினைத்தாள் ரஞ்சிதா. அதனால் அவளை பார்த்தே ஆக வேண்டும் என அவளை தேடிச் சென்றிருந்தார். அங்கு அவள் இல்லை. உடனே ரஞ்சிதா அங்கு இருப்பவர்கள் அனைவரிடமும் விசாரிக்க ஆரம்பித்தாள். ஆனால் யாருக்கும் மாயா எங்கே என்று தெரியவில்லை. அதை பின்பு சிவனேசனின் வீட்டில் சில நாட்கள் வேலை செய்யும் பொழுது தனக்கு உதவி செய்வதற்காக மாயா அனுப்பி வைத்த 2 சிறுவர்களிடம் விசாரித்தாள். ஏதாவது செய்தி கிடைக்கும் என நினைத்தாள் ரஞ்சிதா. அதன் பின்பு ரஞ்சிதா அந்த சிறுவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என தேட ஆரம்பித்தாள். ஒரு வழியாக அந்த சிறுவர்கள் இருவரும் ஆத்துக்கு குளிக்கே சென்றிருப்பது அவளுக்கு தெரிந்தது. உடனே அவள் நேராக ஆற்றை நோக்கி நடந்தாள். பொழுது விடியும் வரை நல்ல ஒரு மந்திரவாதியை பார்க்க வேண்டும் என நினைத்து கொண்டிருந்த ரஞ்சிதா தற்பொழுது மாயாவை சந்திக்க வேண்டும் என அலைந்து திரிந்து கொண்டிருந்தாள். ஆற்றங்கரை நோக்கிச் செல்லும் பொழுது அந்த சிறுவர்கள் இருவரும் அவளுக்கு எதிரே நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்து அவள் வேகமாக அவர்களது அருகே ஓடி, மாயாவை பார்த்தீர்களா? அவள் எங்கே சென்றிருக்கிறாள்? வீட்டில் அவள் இல்லையே, அவளை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என தொடர்ந்து கேள்விகளை அடுக்கிக் கொண்டே இருந்தாள். அதற்கு அவர்கள் மாயா அக்கா ஊருக்கு போனதா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, மத்தபடி எங்க போயிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியாது என கூறினர். அவர்கள் அவ்வாறு கூறியதும் ரஞ்சிதாவிற்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. இந்த இக்கட்டான சூழ்நிலையை மாயா இல்லாமல் எப்படி சமாளிக்கப் போகிறோம் என தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள் ரஞ்சிதா.
எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என நினைத்துக்கொண்டு மீண்டும் தன்னுடைய வீட்டை நோக்கி நடந்து கொண்டிருந்தாள். தனக்கு இந்த ஊரில் யாரையும் அதிகம் தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி மந்திரவாதியை கண்டுபிடிப்பது என யோசித்துக் கொண்டே நடந்தாள். அவளது இயலாமையை நினைத்து அவளது கண்கள் கலங்க ஆரம்பித்தன. தன்னுடைய கணவன் தன்னை வீட்டை விட்டு வெளியே செல்ல எங்கும் அனுமதிக்காதது அவளுக்கு மிகுந்த வேதனையை அளித்தது. இந்த ஊரில் எங்கு என்ன இருக்கிறது என்று கூட தெரியவில்லை என மனதிற்குள் நினைத்துக்கொண்டே அந்த வேதனையின் தாக்கத்தால் அழுது கொண்டே சென்றாள். மாயாவை தேடி அலைந்து திரிந்ததால் மிகவும் களைப்புடன் தன்னுடைய வீட்டை நோக்கி வந்தாள். அந்த நேரத்தில் அவளுடைய வீட்டுக்கதவு திறந்திருந்தது. ஆனால் அதை அவள் கொஞ்சம் கூட கவனிக்கவில்லை. எதையோ நினைத்து கொண்டு நேராக சென்று வீட்டிலுள்ள ஒரு சோஃபாமில் அமர்ந்தாள். அந்த நேரத்தில் ஓடாமல் நின்று கொண்டிருந்த சீலிங் ஃபேன் தானாக ஓட ஆரம்பித்தது. அதை பார்த்ததும் அவளுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அப்பொழுது அவள் மனதிற்குள் தன்னுடைய கணவனும் மேல் வீட்டில் இருந்த அந்த கிழவனும் தான் தற்பொழுது ஆவியாக வந்து தன்னை சித்திரவை செய்ய மயங்கியிருக்கிறார்கள் என நினைத்தாள். அந்த வீட்டில் இருந்த டிவி தானாக ஓட ஆரம்பித்தது. தொடர்ந்து மர்மமான முறையில் பல நிகழ்வுகள் நடந்து கொண்டிருப்பதால் தனக்கு இருந்த நம்பிக்கையை முற்றிலும் இழந்து போனாள் ரஞ்சிதா. நிச்சயம் நாம் இந்த இரண்டு பேய்களிடமும் மாட்டிக்கொண்டு சாகப் போகிறோம் என நினைத்தாள் ரஞ்சிதா. அதனால் அவள் எந்த ஒரு எதிர்ப்பும் காட்டாமல் அப்படியே அமர்ந்திருந்தாள். தன்னுடைய சாவை அவள் இப்பொழுது ஏற்க ஆரம்பித்தாள். அந்த நேரத்தில் அவள் பின்னால் இருந்து ஒரு டம்ளர் வேகமாக உருண்டு வந்தது. அதை பார்த்ததும் அவளுக்கு கொஞ்சம் பயப்பட ஆரம்பித்தது. ஏனென்றால் அது தன்னுடைய கணவன் சாப்பிடும் பொழுது வைக்கும் டம்ளர். தன் கணவனுக்கென தனியாக தட்டு, டம்ளர் என அனைத்தையும் தனித்தனியாக வைத்திருந்தாள். ஏனென்றால் அவன் சாப்பிடும் விதமும் அவர் நடந்து கொள்ளும் விதமும் அவளுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அதனால் அவள் அவனுக்காக அனைத்தையும் தனியே எடுத்து வைத்திருந்தாள். ரஞ்சிதாவின் கணவன் வேலைக்குச் செல்கிறானோ இல்லையோ, அவனுக்கு நேரம் நேரத்தில் சாப்பாடு மட்டும் இருந்தாக வேண்டும். இல்லையென்றால் அவளுக்கு தேவையில்லாமல் அடிவிழும். இன்று ரஞ்சிதா மாயாவை தேடி வெளியே சென்று விட்டதால் அவனுக்கு சமைத்து வைக்கவில்லை. அதன் காரணமாகத்தான் இப்பொழுதும் தண்ணீர் குடிக்கும் டம்ளரை தூக்கி வீசுகிறான் என ரஞ்சிதா நினைத்தாள். அந்த நேரத்தில் இரண்டு கைகள் நேராக வந்து ரஞ்சிதாவின் தோள்பட்டையை பிடித்தது. அவ்வாறு இரண்டு கைகள் அவளது தோளின் மீது கையை வைத்ததும் ரஞ்சிதாவின் உடல் நடுங்க ஆரம்பித்தது. அவளது இதயம் மிகவும் வேகமாக துடித்தது. அந்த இதய துடிப்பு அவளது காதுகளுக்கு மிக நன்றாக கேட்டது. இதுபோன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க ஃபேண்டசி ஸ்டோரி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.